ஏன் சந்தியா இதுலயே இறங்கிட்ட?
இல்லை, நான் இதுலேயே இறங்கி போய்க்கிறேன்.
அதான் ஏங்க நானே வீட்டில் கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு உங்க அம்மாட்ட பேசுறேன்னு சொன்னேன்ல.
இல்லை வேண்டாம், ஒருவேளை அவங்க தப்பாக நினச்சிட்டாங்கன்னா.
அதெல்லாம் ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டாங்க. எதா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன்.
இல்லை வேண்டாம், எனக்கு பயமாக இருக்குது. உன்னைய பார்த்தா கண்டிப்பாக எங்கள் சோனி மாட்டி விடுவா எக்ஸ்ட்ராவாக எங்கள் அம்மா கிட்ட. அதனால நீ வர்றது நல்லா இருக்காதுன்னு தோணுது எனக்கு என்னமோ.
இவ்வளோ தூரம் வந்துட்டேன், வேற உங்க அம்மா ஏதாவது உன்னை அடிச்சிட்டாங்கன்னா இவ்வளோ லேட்டாக வர்ற வீட்டுக்குன்னு வேற எனக்கு தான் கஷ்டமா இருக்கும். நீ எங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண போய் தான் உனக்கு இவ்வளோ லேட் ஆயிருச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன், சொன்னால் புரிஞ்சுக்க சந்தியா.
இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும், நானே பார்த்துக்கிறேன். சரி நான் போயிட்டு வரேன்.
ம்.
எனக்கு இந்த பிள்ளை ஏன் இன்னும் வீட்டுக்கு வரல வீட்டுக்கு வரலன்னு யோசிச்சு யோசிச்சே மண்டகணம் வந்துடும் போல இருக்கம்மா.
ஆ ஆமால பெரிய பொண்ணு, எனக்கும் அதே யோசனை தான் பத்துக்க. அந்த போலீஸ்காரன் அப்பயே கிளம்பிட்டான்னு சொன்னான். ஒருவேளை அந்த பிள்ளை மறுபடியும் போனை மிஸ் பண்ணிட்டு வந்துட்டோன்னு மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன் போய் போனை வாங்கிட்டு வரலான்னு போயிட்டோன்னு தோணுது எனக்கு என்னமோ. அதான் இன்னும் லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆ அப்படியும் இருக்கலாம்.
ஏன் தான் அந்த பிள்ளைகளுக்கு இப்படி புத்தி போகுதோ தெரியல. காலேஜுக்கு போனால் படிச்சுட்டு வீட்டுக்கு வர வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியது தானே.
அதெல்லாம் காலேஜ் படிக்கும்போது கட்டடிச்சிட்டு பிள்ளைகள் விளாட்டுத்தனமாக இங்கனங்கன வெளியே போகிறது சாதாரணம்தான். அதெல்லாம் ஒன்றும் தப்பும் இல்லை, அதை கண்டிக்கவும் முடியாது. ரொம்ப கவனமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி எங்கன்னா மாட்டிக்கிட்டு கிடந்தா தானே பிரச்சனை. அதுக்கு தான் நம்ம பயப்பட வேண்டியிருக்கு.
எப்பே எங்க சந்தியா என்கிட்ட சொல்லியிருக்கா, காலேஜ் முடிஞ்சது அந்த பப்ஸ் கடைக்கு, ஹோட்டலுக்கு சாப்பிட, அப்புறம் ஜூஸ் கடை இந்த மாதிரிலாம் போவோம்னு சொல்லியிருக்கா. ஃபேன்சி ஸ்டோருக்குலாம். ஒருவேளை அப்படி எங்கேயும் போயிருப்பாளோ, அதான் லேட் ஆகுமோ. அட சோனி, அங்கெல்லாம் போயிருக்க மாட்டா. இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போனவளுக்கு பயம் வந்திருக்கும்ல, அதனால அங்க போறதுக்கெல்லாம் தைரியம் இருக்காது.
ஆமாம், அவள் அங்கெல்லாம் போயிருக்க மாட்டா இன்னைக்கு. ஒருவேளை பஸ்ஸு கிஸ்ஸு கிடைக்கலையே என்னமோ, அதான் லேட் ஆகுதோ என்னமோ.
இல்ல தேவை எப்பயும் சொல்லியிருக்கா, அதான் சொன்னேன். சோவாரிட்டு தான் வருவா, அதான் பார்த்தேன். பாத்தியில சந்தியக்கோ லட்சுமி அக்கா மொவல இப்பெல்லாம் அந்த பையன் கூட அடிக்கடி இந்த பிள்ளைங்கன்னு இறங்கி நடந்து போகுதுக்கோ. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆமா, அந்த பையன் வீட்டுக்கெல்லாம் வரானே, ஒருவேளை சொந்தக்கார பையனா இருப்பானோ? சொந்த பந்தெல்லாம் எங்க வந்த மாதிரி இருக்கு. இந்த பையன் மட்டும் தான் வாரான். இந்த பையன் மட்டும் என்ன உறவு வந்திருக்கும் வீட்டுக்கு? ஒருவேளை அந்த பிள்ளை தான் அம்மா இல்லாத சமயத்துல வீட்டுக்கு கூப்பிடுதோ என்னமோ, அதனாலதான் அந்த பையன் வந்து போவானா இருக்கும். அப்படியா சொல்லியா மீனா? நான் கூட தாதவுப்பெல்லாம் இருக்கும்போதெல்லாம் அந்த பையன் வாரான் போல இருக்குன்னு நினைச்சேன், ஏதோ சொந்தக்கார பையன்னு. அப்ப அந்த பிள்ளை இருக்கும்போது அந்த பையன் தனியா வந்துட்டு போறானாக்கும். இது கேவலமா இருக்கு. ஆமாக்கோ, இதெல்லாம் ஊருக்காரிய ஒருத்தியும் பேசாண்டா. நம்ம சொல்ல போனா நம்மகிட்ட வந்து சண்டை போடுவாளுவே, நீ பாத்தியோ அங்கனியோன்னு. ஐயா ஆமா, நம்மளாம் இதை பத்தி எதுவும் சொல்லக்கூடாது. கத்தரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வராமலா வேறும், வரும்போது பார்த்து கடலாம். அடுத்த வீட்டு கதையை மட்டும் கூடி கூடி நின்று பேசுவாளுவே. அவ்வளோ வீட்டு கதைன்னா அப்படியே மூடி மறைச்சிருவாளுவே அவ்வளோரும் கூட சேர்ந்து. ஆமா மீனா, நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம எதுக்கு அடுத்த வீட்டு கதையை பேசுவானே. வா நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.
இந்தா சந்தியா புள்ள அவளே வந்துட்டாளே.
வந்துட்டாளா?
என்ன அவ்வளோ நம்ம வீட்டு வாசல்ல உட்கார்ந்துருக்காவ? வாமா வா மகராசி, வர்ற நேரமா இது? என்னாச்சு எல்லாம் ஏன் இப்படி என்னையவே பார்த்துக்கிட்டு இருக்கியே?
எம்மா உனக்கு வர்ற நேரமாம்மா இது? உன்னைய காணும் காணும்னு உங்க அம்மா தவிச்சு போய் கிடக்காவ.
எத்தே அது வந்து அந்த கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ எங்க போனா என்ன ஆச்சு என்ன கதை எல்லா நிலவரமும் எங்களுக்கு தெரியும். நீ முத வீட்டுக்கு போ. உங்க அம்மா இன்னைக்கு விளக்கு மாத்த எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்த போகுது பாரு. எல்லாம் சும்மா இருங்க, தண்டை பண்ணி என்னன்னு தெரியப்படாதுன்னு சொன்னாவல்ல லட்சுமி அக்கா. வேற இவளை நைஸா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போற வேலையை பார்க்காம இங்கே நின்று கத்திக்கிட்டு இருந்தேன்னா வேற தண்டை பண்ணி என்ன என்ன யாதுன்னு கேட்டு வெளியே ஓடி வந்துட போறாரு. அப்பையும் வந்துட்டாங்களா வேலையில இருந்து? ஆமா, வேற நீ இருட்டுற நேரத்துக்கு வந்தேன்னா அப்ப வேலையில இருந்து வர மாட்டாவளோ? பஸ்ஸே கிடைக்கல, அதான் லேட் ஆயிருச்சு. நல்லா ஊர்ஜா வரும்போது நல்லா ஜாலியா இருந்துச்சா? இப்போ இன்னைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸோட நான் முத முத வெளியே போனேன். இல்லாட்டினா நான் இப்படிலாம் கட் அடிச்சுட்டு போனதே இல்லை தெரியுமா? யாருக்கு தெரியும், நீ சும்மா எங்ககிட்ட கதை விடுவா. எத்தனை தடவை சொல்லியிருக்கா நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட அந்த கடைக்கு போனா இந்த கடைக்கு போனா பேக்கரியில அது சாப்பிட்டா இது சாப்பிட்டோன்னு எப்படி என்னையும் வெறுப்பேத்துவா. இப்போ அது காலேஜ் முடிஞ்சு சாயங்காலம்ப. எப்படியோ அப்படிலாம் ஜாலியா வெளியே போய் தின்றுக்கலாம். நான் பாரு என்னைக்கு நான் அப்படி போய் தின்றுருக்கேனா? ஸ்கூல் விட்டா வீடு, வீடு விட்டா ஸ்கூலுன்னு இருக்கேன். உன்னை மாதிரி என்ன சுத்திட்டு இருக்கேன் பாரு. காலேஜ் போனதுல இருந்து உனக்கு கொழுப்பு தான்ப. வாங்கு, இன்னைக்கு அம்மா உன்னைய தோலை உரிச்சிருவா பாரு. எத்தே எங்க அம்மா அடிப்பாளோன்னு பயமா இருக்குதே, ப்ளீஸ் தே நீங்களும் இங்கே இருங்க.
இங்கே இருக்கிறது முக்கியம் இல்லலாம், முத உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் உன்னைய வீட்டுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கணும். அதான் என்னன்னு சேர்க்கணும் தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்த பிள்ளை வந்திருப்பாளா? வெளியே வேற சத்தம் கேட்குது, வெளியே போய் பார்ப்போமா? அந்த பிள்ளை வெளியே வந்தாலும் அவளை சத்தம் போடவும் முடியாது. இந்த மனுஷன் வேற இருக்காரு, இவர் கண்ணில் படாம அவளை உள்ள கொண்டு வரணும். என்ன பண்ண?
என்னாச்சு இந்த லட்சுமிக்கு? ஒரு மாதிரி ஒருபடியாக திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கா. லட்சுமி, ஏ லட்சுமி.
ஆ என்னங்க கூப்பிட்டீங்களோ?
ஆமாம் கூப்பிட்டேன். என்ன நீ கூப்பிட கூப்பிட சத்தம் தராமல் இருக்கா? என்ன யோசனை? ஏதோ யோசனையிலே இருந்தாப்புல இருக்க.
ஐயே அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை, சும்மாதான். சொல்லுங்கங்க என்ன வேணும்?
எனக்கு எதுவும் வேண்டாம், பேரஞ்சாப்புல இருக்கியா தான் என்னன்னு பார்த்தேன். சரி, ஒரு பழைய துணி ஏதாவது இருந்தா எடு. அந்த வண்டியை கொஞ்சம் துடைக்கணும் பார்த்துக்க. மாச கணக்கு ஆகி போச்சு, வண்டி நல்ல மோசமாக இருக்கு, பாத்தியா இல்லையா?
கூட்டியாங்க?
ஆமாம், அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி துடைக்கணும் பார்த்துக்க. இன்னைக்கு வந்தது வந்துட்டேன், சீக்கிரமா அந்த வேலையாவது பார்க்கேன். வேஸ்ட்டு துணி ஒன்று எடு. இந்த சந்தியால கூப்பிடு, அவள் தான் கொஞ்சம் வேலை செய்வா. நம்ம என்ன வேலை சொன்னாலும் கோவப்படுத்தாமல் செய்வா. அவளை முத கூப்பிடு, அவள் தண்ணி மோந்துட்டு வரட்டும், நான் போய் துடைக்கேன்.
ஐயே சரியா போச்சு. இந்த மனுஷன் என்ன திடீர்னு சந்தியால தேடியாரு? ஐயே இப்ப இந்த பிள்ளை என்ன வீட்டுக்கு வரலன்னு தெரிஞ்சா ஏன் என்கிட்ட சொல்லலைன்னு வேற கோவப்படுவாரு. பிள்ளைக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பதறுவாரு. என்ன பிள்ளை லட்சணத்தை வளர்க்காம பாரு. வேற உண்மையை சொன்னாலும் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் அலைஞ்சிருக்கான்ற விஷயம்லாம் தெரிஞ்சுது. அவ்வளோதான், அவளை கொன்னே விடுவாரு. இப்போ நான் என்ன செய்வேன் கடவுளே? வயிற்றுல வேற புளிய கரைக்குது எனக்கு. இந்த பிள்ளை வந்தாளா இல்லையான்னு ஒன்றும் தெரியல. என்னத்தை செய்வேன் கடவுளே நான்?
என்ன லட்சுமி, ஒரு பழைய துணியை எடுந்தேன்.
ஐயங்க இப்போ என்னத்துக்குங்க வண்டியை துடைக்க போறிய? பொழுது ஆகுது. சந்தியா வந்து படிச்சுக்கிட்டு இருப்பா. அவ படிக்க பிள்ளையவே இது தொல்லை பண்ணப்படாது. நீங்க சும்மா இருங்க. உங்களுக்கு என்ன வண்டியை துடைக்கணுமா? நான் நாளைக்கு காலையிலே உங்களுக்கு தொடச்சி தரேன்.
ஏன் ஏன் இப்படி பதறியா?
ஐயே, நான் பதற மாதிரியே இருக்கு. அதெல்லாம் உள்ள இல்லைங்க. அவ படிக்க பிள்ளை படிச்சுட்டடப்பா, அவளை தொல்லை பண்ணாண்டா. வண்டி துடைக்கிறது நாளைக்கு தொடச்சிக்கிடலாம். இருட்டி போச்சு, இப்போ வந்து வண்டி துடைக்காவலாம். வண்டியெல்லாம் சோனி உள்ளே கொண்டு விட்டுட்டா. நீங்கள் இனிமே போகண்டாம். கொஞ்ச நேரம் வேணா படுங்க. நான் இந்த ராத்திரி சாப்பாடு ரெடி பண்ணி தாரேன். இந்த இட்லி தான் ஊற்றணும். நான் சாப்பாடு ரெடி ஆனதும் கூப்பிடுங்க. அது வரைக்கும் போய் படுங்க போங்க.
என்னாச்சு இன்னைக்கு லட்சுமிக்கு? ஒரு மாதிரி ஆளே வித்தியாசமா நடந்துக்கிட்டியால.
என்னங்க அப்படி முழிக்கிய? போங்க போய் படுத்து தூங்குங்க கொஞ்ச நேரம். தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு வந்து அசதியா இருக்கும்ல.
என்னன்னு தெரியல, இன்னைக்கு நீ நடந்துக்கிட்டதெல்லாம் எனக்கு என்னமோ கொஞ்சம் வித்தியாசமா தெரியுது.
அப்படியா தெரியுது? எனக்கு தெரியலையே அப்படி ஒன்றும். சரி சரி, நீங்கள் போங்க போய் தூங்குங்க. எப்பா, இந்த மனுஷனை சமாளிக்கிறதுக்குள்ள நமக்கு நாக்கு தள்ளி வரும் போல இருக்கம்மா. இன்னைக்கு யார் இந்த மனுஷனை இவ்வளோ சீக்கிரமா வர சொன்னது? எப்பயும் லேட்டாக தானே வருவாரு, அப்படியே வர வேண்டியது தானே. இந்த சில்லாட்டை வேற வீடு வந்து சேர்ந்தாலா இல்லையான்னு பார்க்கணும். இவளை வேற. எங்க அவ வந்துட்டாளா? ஐயோ அத்தை, அம்மா வாரா. உன்னைய காலேஜுக்கு பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறதுக்கு அனுப்புனா நீ ஊர் ஜவாரி கிட்ட இருக்கா? ஊர் ஜவாரி. உனக்கு உடம்புல எவ்வளவு தைரியம் இருக்கணும். எம்மா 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 ப்ளீஸ்மா, சாரிம்மா, இனிமே நான் இப்படி பண்ண முடியுமா? ஐயா லட்சுமி அக்கா, உன்னைய பெத்து வளர்த்ததுக்கு நீ எனக்கு நல்ல காரியம் பண்ணிட்ட நீ. ஐயா, வயசுக்கு வந்த பிள்ளைய இப்படி ரோட்ல வச்சு அடிக்காதீங்கக்கா, விடுங்க.
ஆமாம் லட்சு, பிள்ளைய போட்டு அடிக்காதீங்க, விடுங்க.
எம்மா சாரிம்மா, இனிமே நான் இப்படி பண்ண முடியுமா, என்னையும் மன்னிச்சிடு. நான் இந்த தடவை மட்டும் தெரியாம போயிட்டேம்மா. பிள்ளைகள்லாம் கூப்பிட்டுச்சின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு முத தடவை போனேம்மா. இந்த மாதிரி கட்டடிச்சிட்டு இல்லாட்டி நான் பெய்யே இருக்க மாட்டேன். இது வரைக்கும் நான் போனதே இல்லைம்மா. நானும் பிள்ளை படிக்க போகுது போகுதுன்னு நினைச்சேன்னா நீ ஊர் ஜவாரிக்கிட்டு வந்தா எனக்கு எப்படி கொடகொதிப்பா இருக்கும். சரி போயிட்டு பத்திரமா வீடு வந்து சேர்ந்தாலும் பரவாயில்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் எடுக்கானுவேன் போலீஸ்காரனுவேன். அந்த நேரத்துல எனக்கு எப்படி இருந்து தெரியுமா? பெத்தவளுக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சு பாரு. உங்களுக்கெல்லாம் இப்போ ஏன் கஷ்டம் தெரியாதுலா? நீங்கள் கல்யாணம் பண்ணி ஒரு பிள்ளை குட்டின்னு பெத்து அது வந்த மாதிரி தருதலையா தெரியும் பாரு. அப்ப தெரியும், ஐயோ நம்ம அம்மா இப்படி இப்படிலாம் சொன்னால நம்மளாம் அப்ப தெரிஞ்சுக்கிடலேன்னு அப்ப தெரியல உங்களுக்கு. எம்மா இனிமே நான் இப்படிலாம் போக மாட்டேம்மா. இனிமே நீ பள்ளிக்கூடத்துக்குலாம் ஒன்றும் போக வேண்டாம். நீ உங்க அப்பங்கிட்ட சொல்லிடு, எனக்கு படிக்க பிடிக்கல, நான் வீட்டிலே இருக்கேன்ட்டு. உன்னைய வீட்டில் தோட்டத்தில் வேலை செய்ய போட்டுட்டு அப்படியே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுத்துட வேண்டியதுதான். இனிமே சரிப்பட்டு வராது.
லட்சுமி அக்கோ, அப்படி அப்படி சொல்லாதீங்கன்னு எத்தனை தடவை உங்களுக்கு சொல்றது?
ஆமாக்கா, வாய் சொல்லுதான் பழிக்கும். நீங்க இப்படி படிக்க வைக்க மாட்டேன் படிக்க வைக்க மாட்டேன் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. இப்பவே கட்டி கொடுத்துட்டு பிள்ளைய வேற நாளைக்கே கண்ணை கசக்கிக்கிட்டு வந்து நின்றுச்சுன்னா வேற அப்ப நீங்க பிள்ளைய படிக்க வச்சிருக்கலாமே நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க.
படிக்க வயசுல பிள்ளைகள் படிக்கட்டும். அது வேலை பார்க்குற காலத்துல கட்டி கொடுக்கறது தான் சரி. அப்பதான் அதுகளுக்கு குடும்பம் எப்படி நடத்தணும், எப்படி இருக்கணும் வீட்டில், அப்படி எல்லாம் தெரியும். ஒரு வீட்டுக்கு சும்மா அனுப்பிட முடியாது கல்யாணத்தை பண்ணி. நீங்க என்ன இருக்க அந்த வார்த்தையை சொல்லாதீங்க நீங்க முத. வேற என்ன சரசு, எனக்கு ஆத்திரமா வருது. இந்த மனுஷனுக்கு தெரிஞ்சா எவ்வளவுதான். நானாவது இவ்வளவு ரெண்டு வழக்கமா எடுத்து ரெண்டு சாத்தி சாத்திட்டு விட்டுருவேன். அந்த மனுஷன் தோலை உரிச்சு விடுவான். இருந்த நாள் காணோன்னு தலையை திருக்கி போட்டான்னா என்ன பண்ண? குடிகார மனுஷனை வச்சுக்கிட்டு நான் அந்த ரெண்டையும் கரை ஏத்துவேனா, இல்ல இவ்வளோ பின்னாடி நான் இவ்வளோ பாதுகாத்துக்கிட்டு திரிவேனா சொல்லுங்க. இவ்வளோக்காவது கொஞ்சமாவது அறிவு இருக்கணும். நம்ம தான் வளர்ந்துட்டோமே, இனிமேலாவது நம்ம ஒவ்வொருத்தரையும் இல்லாம ஒழுங்கா இருக்கணும்னு அது தெரியாண்டங்க இவ்வளோளுக்கு. எம்மா இனிமே நான் இப்படி போக மாட்டேம்மா. சரி, அப்பயே போலீஸுக்காரன் அந்த பிள்ளைய நான் அப்பயே அனுப்பிட்டேன்னு சொன்னானே, வீட்டுக்கு வரையும் உனக்கு இவ்வளோ நேரம்? எம்மா பஸ்ஸே கிடைக்கலம்மோ.
அப்புறம் எப்படி இப்போ வந்தா? இந்த நேரத்துக்கு ஒரு பஸ்ஸும் வராத நம்ம ஊருக்கு.
ஆண்டி.
இந்த பையன் என்ன இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்கான்? என்ன தம்பி இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்க? உன் ஃப்ரெண்டை யாரையும் பார்க்க வந்தியோ?
இல்லை ஆண்டி, உங்களை தான் பார்க்க வந்தேன்.
என்னையவா?
ஆமாம் ஆண்டி, நான் தான் சந்தியாவை இப்போ நான் கூப்பிட்டு வந்து விட்டேன்.
என்னப்பா சொல்ற?
ஆமாம் ஆண்டி.
இல்லை, இவ திருச்செந்தூர்ல தானே நின்னா? உனக்கு திருச்செந்தூரா?
இல்லைக்கா, எனக்கு உடன்குடி தான்.
அப்புறம் எப்படில திருச்செந்தூர்ல நின்னவள நீ கூட்டிட்டு வந்தா?
ஆமாப்பா, அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நீ எப்படிப்பா இவளை கூப்பிட்டு வந்தா? ஃபோன் பண்ணி எதுவும் கூப்பிட்டாலோ வந்து கூட்டிட்டு போன்னு?
இல்லை இல்லை, கோயிலில் திருடு போச்சு எங்கள் அம்மாவோட நகை. அதை கண்டுபிடிச்சி கொடுத்தது சந்தியா தானா. அதனால போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வந்திருந்தது. அதனால நான் எங்கள் அப்பா எல்லாம் போனோம் செயினை வாங்குறதுக்காக. அப்போ தான் சந்தியாவோட ஃபோன் அங்கே இருந்துச்சு. அப்போ சந்தியா ஃபோனை விட்டுட்டு போயிட்டான்னு எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. அப்புறம் அவள் ஃப்ரெண்டுகிட்ட இருந்து ஃபோன் வந்தது. அப்போ பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கும்னு சொல்லி சொன்னாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோனை வாங்கி கொண்டு வந்து சந்தியாட்ட கொடுக்கலான்னு வந்தேன். அப்போ தான் பஸ் ரொம்ப நேரமாக வரலன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அதை நான் கொண்டு ட்ராப் பண்ணிடுறேன்னு சொல்லி கூப்பிட்டேன். அவள் முத வரலன்னு தான் சொன்னா. நான் தான் கொண்டு வந்து விட்றேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன். அவள் அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே வரும்போது யாராவது ஏதாவது சொல்லுவாங்க வேண்டான்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸ்லேயே இறங்கிட்டா. எனக்கு அதுக்கப்புறமா அப்படியே விட்டுட்டு போக மனசு இல்லை. அதை உங்ககிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு விட்டுட்டு போகலாமே நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
வந்ததுதான் வந்த. அவ ரெண்டு அடி வாங்குறதுக்கு முன்னாடியே வந்திருக்கலாம்.
நான் எவ்வளோ சொன்னேன், கேட்கல. வாங்க என்ட்ரன்ஸ்லேயே இறங்கிட்டா. அதனால தான் எனக்கு அப்படியே விட்டுட்டு போகவும் மனசு வரல. அதனால மறுபடியும் திரும்பி வந்தேன்.
ஐயே, எனக்கு நீ இப்போ கூட்டிட்டு வந்தான்னு தான் எனக்கு நிம்மதியா இருக்கு. எனக்கு இந்த பிள்ளை எங்கன நின்று என்ன நீ தட்டழியுதோன்னு எனக்கு ரொம்ப பயமா போச்சுப்பா. சந்தி அப்பாக்கு என்ன விஷயம் தெரியாது, அவர் உள்ளதா இருக்காரு. இப்பதான் இவ காலேஜ்ல இருந்து வந்தான்னு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஏதுன்னு கேள்வி கேட்பாரு. அப்ப விஷயம் தெரிஞ்சுச்சுன்னா இவளை இன்னும் 4 அடி அடிச்சு விடுவாரு சேர்த்து. அதுக்கு பயந்துதான் இவளை நான் 2 அடினாலும் அடிச்சு புத்திமதி சொல்லி பத்திரமா வீட்டுக்குள்ள கூட்டு போயிடலாம்னு நினைச்சு நான் இவளை சாத்திக்கிட்டு இருக்கேன்.
Sorry aunty.
இப்போ உங்க அம்மா நல்லா இருக்காவளாப்பா?
ஆ, அம்மாலாம் நல்லா இருக்காங்க ஆண்டி.
இதுக்குதான் இப்படி ஒரு ஆம்பளை பையன் வேணுங்கிறது.
லட்சுமி.
இந்த மனுஷன் வேற லட்சுமி லட்சுமின்னு உயிரை எடுப்பாரு. ஆ என்னங்க?
வயிறு கொஞ்சம் உப்பசமா இருக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் இஞ்சி அரைச்சி தாரியா?
ஆ இருங்க, வந்து அரைச்சி தாரேன். உயிரை எடுத்துருவாருமா இவரு.
என்னதான் பேசுவாளுவோல, வெளியே ஒரே கூடி கூடி நின்று பேசியாளுவ. என்ன கதை பேசுவாளுவோல தெரியல இந்த பொம்பளையாளுவ. சரி ஆண்டி, நான் போயிட்டு வரேன்.
தம்பி உள்ளவா, ஒரு டம்ளர் காப்பி குடிச்சிட்டு போலாம்.
இல்லை ஆண்டி, பரவாயில்ல இருக்கட்டும். யாருக்கிட்ட பேசியாளுவ லட்சுமி?
ஏன் இந்த மனுஷன் இங்கே வந்துட்டாரு போல இருக்க. ஏன்னா ஏன்னா சந்தியா பேக்க மறைச்சு வைக்க பெரிய பொண்ணு. பேக்கை பார்த்தானே என்ன இப்பதான் வாரால காலேஜ்ல இருந்துன்னு கேட்பாரு. இவ்வளவு நேரம் இங்கதான் இருந்து படிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லியாச்சு. பேக்கை ஒளிச்சு வை, ஒளிச்சு வை.
ஆ சரிக்கோ.
என்னங்க கொஞ்சம் இருங்க, என்ன இந்த இஞ்சி அரைச்சு தாரேன்.
இந்த பையன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கவன. ஆ இப்போ விளாட்டு போட்டி கூட நம்ம ஊருக்கு வந்தானே, அன்னைக்கு நான் குடிச்சிட்டு நடந்தேன்னு சொல்லி தூக்கிட்டு வந்தான், அவன் தானே இது?
உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ? இந்த பையல ஞாபகம் இருக்காதுன்னு நினைச்சிட்டுல இருந்தேன்.
ஐயா நல்ல ஞாபகம் இருக்கு, இந்த பையன் நல்ல பையன். ஆமா, என்ன திடீர்னு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான்?
அவனா ஃப்ரெண்டை பார்க்க வந்தானா, அப்படியே சும்மா அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கான் அந்த தெருவழியா.
அப்படியா தம்பி, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் அங்கிள். இப்போலாம் அடிக்கடி உன்னையும் நம்ம ஊரில் பார்க்கோம். ஆமாம் அங்கிள். சரி அங்கிள், போயிட்டு வரேன். பாப்பா தம்பி வீட்டுக்கு வா, ஒரு டம்ளர் காப்பி குடிச்சிட்டு போகலாம். இல்லை அங்கிள், போயிட்டு வரேன். ஃப்ரெண்டுக்கு ஃபோன் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, அதான் வந்தேன். கொடுத்துட்டேன், நான் போயிட்டு வரேன் அங்கிள். ஆ சரி தம்பி.
ஆ போயிட்டு வாப்பா. எங்க உங்களை போய் படுங்கன்னு தானே சொன்னேன். நான் உங்களுக்கு இப்போ என்ன இஞ்சி அரைச்சி தரணும்? அந்த வாரேன் வந்து அரைச்சி தரேன் போங்க. நான் அந்த தெருவை கூட்டிட்டு மட்டும் வாரேன்.
இப்போ நீ தெருவு கூட்ட போறா போல இருக்கு. காலையில் தெருவை கூட்டிக்கிட்டலாம் வந்து முதல் இஞ்சி அரை. எனக்கு ஒரு மாதிரி நெஞ்சுக்குள்ளே எற்கழிச்சிட்டு எற்கழிச்சிட்டு வருது. வயிறு வேற உப்பசமாக இருக்கு பத்துக்க. வந்து முதல் இஞ்சி அரைச்சிதான்.
ஆ சரி சரி போங்க வாரேன். எம்மா இதுல சமாளிக்கிறதுக்குள்ள நமக்கு போதும் போதும்னு ஆயிரம்மா.
இந்தாங்க லட்சு, பேகை பத்திரப்படுத்தியாச்சு. இனிமே உங்கள் வீட்டுக்காருக்கு தெரியாமல் இதை பையன் உள்ளே கொண்டு போயிருங்க.
மொத்தத்தில் எங்கன்னா ஒளிச்சு வச்சுட்டு அப்புறம் தூக்க வேண்டியதுதான், வேற என்ன பண்ண? இல்ல சந்தியா, முத வீட்டுக்குள்ள போய் துணியை மாத்து போ. என்னமோ உங்க அப்பா உன்னைய ஒழுங்கா கவனிக்கல போல இருக்கு. என்ன துணியை மாத்தாம இருக்காள, காலேஜ்ல இருந்து வந்தவான்னு கேட்டிருப்பாரு அப்ப ஏலடி. போ, படிச்சுக்கிட்டு இருந்தவ இங்க எங்க வந்தான்னு கேட்காம இருந்தாரு. நல்ல வேலை. அப்பத்துல இருந்து அந்த மனசு இவளை தான் தேடிக்கிட்டு இருக்காரு. போலாம் உள்ள முத. ம் சரிம்மா. ஏலா சோனி, இதை முத்தத்துல எங்கன்னா ஒளிச்சு வை போ. ம் கொண்டாங்க. கூட நாள் சாத்தி சாத்துவாவலன்னு பார்த்தனா விட்டுட்டு இருக்கா. வா உன்னைய நாள் சாத்தி சாத்தி என்ன வரத்து வராளுவோம்மா. சரிக்கோ, நாங்கள் உள்ள போயிட்டாரேனுமே. அதுல முத்தத்துல தான் முருங்கலை வச்சிருந்தேன். உருவி நீங்க நாளைக்கு கூட்டு வைக்கிறதா இருந்தா நாளைக்கு கூட்டு வச்சுக்கிடுங்க, நல்லா தான் இருக்கும். ஆ சரி சரசு. சரி லட்சி, நாங்கள் உள்ள போயிட்டாரோம்.
ஆமாம் லட்சு, பாய்.
ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க. நானும் நிறைய வேலை கிடக்கு, போய் பார்க்கேன்.